வணக்கம். நான் தமிழ் மிஸ் லதா மிஸ்ஸை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை பேசலான்னு இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். மிஸ்ஸை பற்றி சொல்லணுன்னா, மிஸ் ஒரு மென்மையான உள்ளம் படைத்தவர்கள் அப்படி தான் சொல்ல முடியும். ஏன்னா தங்கத்தை வந்து நம்ம உரச உரச தான் அதனுடைய தரம் தெரியும். அந்த மாதிரி மனிதர்கள்கிட்ட நம்ம பேசக்குள்ள தான் அவங்களுடைய குணாதிசயங்கள் நமக்கு தெரியும். அதாவது நான் மிஸ்கிட்ட வந்து எத்தனையோ முறை பேசியிருக்கேன். என் பொண்ணு ஒன் இயராக படிச்சிட்டு இருக்கா, அஸ்மல் ஃபாத்திமா பேர். மிஸ்ஸை வந்து நான் எத்தனையோ முறை பேசியிருக்கேன் அவங்கள்ட்ட. ஒரு நல்ல குணம் படைத்தவர்கள் அப்படி தான் சொல்ல முடியும். எத்தனையோ ஆன்லைன் கிளாஸ் வந்து கொரோனா டைமில் பாப்பா அட்டன் பண்ணியிருக்கா. ஆனால் நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி மிஸ்ஸு நடத்துகிற கிளாஸையும் பார்க்கக்குள்ள எனக்கு நல்ல டிஃப்ரெண்ட்டு தெரியுது. மிஸ்ஸை பற்றி சொல்லணுன்னா அதுதான், நல்ல வந்து நல்ல ஒரு உள்ளம் படைத்த, குணம் படைத்த நல்ல ஒரு ஆசிரியர் அப்படி தான் சொல்லணும். பாலாக்க்ஷிதா அகாடமி மேன்மேலும் வளர்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள் மேடம். உங்களுக்கு ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.